காவிரிக்கான தமிழகத்தின் குரல் என்ற தலைப்பில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் மே பத்தொன்பதில் கூட்டம் நடைபெற இருப்பதாக கமல்ஹாசன் தற்போது எல்லா கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், தற்போது இந்த கூட்டம் எங்கு எப்போது நடக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது? மற்ற கட்சிகளை சேர்ந்த தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் யாரெல்லாம் இந்த கூட்டத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? வேல்முருகன்.
அதாவது கமல்ஹாசன் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி அளவிலே இந்த காவிரிக்கான தமிழகத்திற்கான குரல் என்கின்ற ஒரு தலைப்பில் ஒரு கூட்டமானது நடத்தப்பட இருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக கட்சி சார்பற்ற எல்லோரும் ஒன்றாக ஒன்றிணைந்து இந்த காவிரிக்காக ஒன்று திரண்டு குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு பொதுவான நபராக நான் அழைக்கிறேன் என்று கமல்ஹாசன் அனைவரையும் அழைத்து வருகிறார். அந்த வகையில் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவினுடைய செயல் தலைவர் அவர்களை சந்தித்து நேரில் அழைப்பு விடுத்தார். அதைத் தொடர்ந்து தமிழகத்தினுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினரையும் சந்திக்க உள்ளார். இந்த நிலையில் தன்னுடைய நெருங்கிய நண்பரும் அதே போல புதிதாக அரசியல் கட்சி தொடங்கியுள்ள ரஜினிகாந்த் அவர்களுடைய rajini மக்கள் மன்றத்தினுடைய சார்பில் யாராவது பங்கேற்க வேண்டும், குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்களே பங்கேற்க வேண்டும் என்கின்ற விருப்பம் அவரிடம் இருந்தது. இதற்காக நேற்று அவர் தொலைபேசி வாயிலாக ரஜினிகாந்திற்கு போனின் மூலியமாக அழைப்பு விடுத்து பேசியிருக்கிறார். அழைப்பு விடுத்து தங்களுடைய கூட்டத்திற்கு நீங்களே பங்கேற்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் ரஜினிகாந்த் அவர்கள் இன்னும் இரண்டு நாட்களுக்கு நேரம் கொடுங்கள், நான் ஆலோசித்து விட்டு சொல்கிறேன் என்று ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறார். இன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு ரஜினிகாந்த் அவருடைய கட்சி நிர்வாகியாக பார்க்கக்கூடிய சுதாகர் மற்றும் மாநில செயலாளர் ராஜமகாலிங்கம் அவர்களுடன் ஆலோசனை நடத்தி இந்த கூட்டத்தில் பங்கேற்பது குறித்து ஆலோசித்து வருகிறார். குறிப்பாக இதனுடைய நோக்கம் என்ன என்றால், rajini இன்னும் கட்சி ஆரம்பிக்கவில்லை, எனவே கட்சி சார்பற்ற ஒரு நிலையில் எப்படி நாம் பங்கேற்பது, கட்சி தொடங்குவதற்கு முன்னதாக பங்கேற்க முடியுமா என்பது குறித்து ஆலோசித்து வருகிறார். அல்லது நான் அவருக்கு அதற்கான நேரம் இருக்கிறதா அல்லது நிர்வாகிகளை அனுப்ப முடியுமா என்பது குறித்தான ஆலோசனையும் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆஸ்லி.
காவிரிக்கான தமிழகத்தின் குரல் என்ற தலைப்பில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் மே பத்தொன்பதில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பல்வேறுபட்ட அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கமல்ஹாசன் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த கூட்டத்திற்கு ரஜினிகாந்திற்கும் அழைப்பு விடுத்து விடுக்கப்பட்டிருக்கிறது. ரஜினிகாந்த் ஆலோசனைக்கு பிறகு இந்த கூட்டத்தில் பங்கேற்பது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படலாம். இது தொடர்பான பல்வேறு விவரங்களை நமது செய்தியாளர் வேல்முருகன் தர கேட்டோம். உங்களுடைய தகவலுக்கு நன்றி வேல்முருகன்.